அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
பப்பாளி காய் பொதுவாக பல்லு வலி வந்து எல்லா நாள்கள்லையும் வராது. அப்படி பல்லு வலி வந்ததுன்னா உடல் சூடானால் மட்டுமே பல்லு வலி வரும். எவ்வளோ பெரிய சொத்தை இருந்தாலும் பல்லு வலி வராது. இது ரகசியம். உடம்பு ஓவர் சூட்டாயிடுச்சு, அதிக சூடு நிலைக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால் உடனே பல்லு வலி நிப்பாட்ட முடியாது, பல்லு வலிக்கும். பப்பாளிக்காய் மிகப்பெரிய ஒரு சூடான ஒரு பொருள், உஷ்ணமுடையது. இந்த பப்பாளி காயை பறித்து இப்படி நகத்தால் கிள்ளோம்னா பால் வரும். இந்த சின்ன போது பஞ்சு எடுத்து அதில் பாலை நனைச்சி அந்த சொத்த பல் இடத்துல வச்சு மேலே கொஞ்சம் பஞ்சை வச்சு கடிச்சிக்கிட்டோம்னா உள்ளார உள்ள திருநீர்கள் கெட்ட நீர்கள் பாருங்க இறங்கிடும். பல்வலி உடனே நிற்கும். பல்வலிக்கு மிகப்பெரிய மருந்து இந்த பப்பாளி காயினுடைய பால். நினச்சிக்கிட்டு இருக்கலாம் நீங்கள், நல்ல பாம்புக்கு எங்கேருந்து உலகத்தில் எங்கேருந்து மருந்து கொண்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நல்ல பாம்பினுடைய விஷத்தையும் பப்பாளி பழத்திலே காயிலே உள்ள பாலையும் கலந்து தான் நல்ல பாம்பு இருக்க மாற்று மருந்து விஷ ஊசி நம்மளுக்கு போடுறாங்க. நல்ல பாம்பு கடிச்சிருச்சுன்னா அதனுடைய நஞ்சியும் பப்பாளி பழத்தினுடைய பப்பாளி காயினுடைய பாலை எடுத்து இந்த பாலையும் அதையும் சேர்த்து தான் மருந்தாக்கி இந்த மருந்தை நம்மளுக்கு ஏற்றுறாங்க அலோபதியில். அப்போ எவ்வளோ பெரிய மருத்துவம் உடையது இந்த பப்பாளிக்காய். ரத்தமே இல்லை உடம்புல அப்படின்னு சொல்கிறவங்க இயற்கையில் விளைந்த பப்பாளி பழம், கடையில் வைக்கிற பப்பாளி பழத்தெல்லாம் சொல்ல, இயற்கையாக விளைந்து உரமிடாத பப்பாளி பழத்தை எடுத்து காலை மாலை காலை மாலை ஒவ்வொரு கீத்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இயற்கையிலே ரத்தம் ஓடி போயிடும், ஹச்பி கூடி போயிடும். கர்ப்பவதிகள் சாப்பிட்லாம். தவறான கருத்துக்களை தவறான 90 நாட்களுக்கு குறைவாக இருக்கின்ற பொழுது கர்ப்பவதிகளை சாப்பிட்டாங்கன்னா கரு கலைஞ்சின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கடைசி வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழம் சாப்பிடலாம், ஒரு கீத்து சாப்பிட்றது எந்த தவறும் கிடையாது. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், சர்க்கரை குறைபாடு உள்ளவர்கள் இந்த பப்பாளி பழத்தை கீத்தை சாப்பிட்டாங்கன்னா அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. பப்பாளி பழம் பாதிப்பை ஏற்படுத்தாது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள், சர்க்கரை குறைபாடு உள்ளவர்கள் இந்த பப்பாளியை சாப்பிடலாம் பழம். மூட்டு வலி அதிகமாக இருக்கே அப்படிங்கிறவங்க கத்தரி பிஞ்சு அளவுக்கு உள்ள பப்பாளி சிறு காய்களை கூட்டு செஞ்சு பொரியல் செஞ்சு காலையும் மதியமும் சாப்பிட்டாங்கன்னா 100% அந்த வலி போயிடும். மூட்டில் வலி இன்னும் கூட இருக்கே, பப்பாளி இலை ஒரு இலை, பெரிய இலை ஒரு இலை, 4 லிட்டர் தண்ணீர் கொதிக்க வச்சு ஒரு கிணறு உள்ளுக்கு சாப்பிட்டு விட்டு மீதி தண்ணியை பருத்தி துணியில் உப்பை பொட்டலமாக கட்டி அதில் நினச்சி நினச்சி ஒத்தரம் கொடுத்தாங்கன்னா 100% வலி போயிடும். பப்பாளிக்கு இன்னும் நிறைய குணங்கள் இருக்குது. அது விதைகள் என்ன குணம், அந்த நடுத்தரமான செங்காய்களுக்கு என்ன குணம், அடுத்த குணம் என்னங்கிறத அடுத்த பதிவில் செய்வோம். நன்றி.